போலீசார் பின் தொடர்ந்த பின்னர் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் பாய்ந்து உயிரிழந்த இளைஞனின் இறுதிக் கிரியைகள் இன்று மாலை இடம்பெற்றன.
தலவாக்கலையில் உள்ள அன்னாரது வீட்டில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட பூத உடலுக்கு பெரும் எண்ணிக்கையிலானோர் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். கடும் மழையுடன் கூடிய வானிலை நிலவிய நிலையிலும் மக்கள் இன்று இறுதி அஞ்சலி செலுத்த வருகை தந்திருந்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் கண்ணீர் மல்க குறித்த இளைஞனின் இறுதிக்கிரியைகள் இன்று மாலை இடம்பெற்றன. இதேவேளை இறுதிக்கிரியை நடைபெறுகின்ற சந்தர்ப்பத்தில் அமைதியை கடைபிடிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமைக்கு அமைய பிரதேச மக்கள் அமைதியான முறையில் இறுதிக்கிரியைகளை நடத்தியிருந்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
பல திறமைகளை படைத்த ஒருவராவார். காற்பந்தாட்டம், வெண்பந்தாட்டம்.
தலவாக்கலை நகரில் கடந்த 31ஆம் திகதி போலீசாரினால் இளைஞன் ஒருவன் பின்தொடரப்பட்டதை அடுத்து குறித்த இளைஞன் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் பாய்ந்து காணாமற் போன நிலையில் நேற்று முன்தினம் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இதனை அடுத்து தலவாக்கலை நகரில் கடந்த 31ஆம் திகதி மற்றும் 1ஆம் திகதிகளில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றதுடன் அங்கு அமைதியின்மையும் ஏற்பட்டது. நீரில் மூழ்கியமையே இந்த உயிரிழப்புக்கான காரணம் என பிரேத பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.